உச்ச நீதிமன்றத்தினுடைய அடுத்த தலைமை நீதிபதியாக வர நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி யார் வர போறாங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சூரியகாந்த். இப்ப இருக்கக்கூடிய பி ஆர் கவாய் அவர்கள் ரிட்டையர்ட் ஆகிறாரு. அதுக்கு பிறகு இவர்தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இவர்தான் இருக்க போகிறார். இந்த நேரத்தில் இவர் குறித்து மிக முக்கியமான ஒரு கட்டுரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கேரவன் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுரையை மையமாக வைத்து மிகப்பெரிய சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. இவர் பஞ்சாப் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய லஞ்ச குற்றச்சாட்டில் ஈடுபட்டதாக அந்த கட்டுரையில் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஜெய்ப்பூர் ராணியினுடைய வீட்டை விலைக்கு வாங்கியதிலும் பல்வேறு சொத்துக்களை வித்ததிலும் சில வரி ஏய்ப்பு நடந்ததாக சொல்லி பல கடிதங்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவரை தலைமை நீதிபதியாக எலிவேட் பண்ணுவதற்கு கொலிஜியத்தில் பல வேலைகள் நடந்திருக்கிறது என்று முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி திரு ஆதர்ஷ் குமார் கோயல் அவர்கள் எழுதிய ரகசிய கடிதத்தையும் இந்த கேரவன் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறார்கள். யார் இந்த ஜஸ்டிஸ் சூரியகாந்த்? இவர் குறித்து முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி திரு ஆதர்ஷ் குமார் கோயல் என்ன ரகசிய கடிதத்தை உச்ச நீதிமன்றத்திற்கு அனுப்பினார்? அது மட்டும் இல்லாமல் இவர் மீது வைக்கப்படக்கூடிய லஞ்ச குற்றச்சாட்டுக்கும் வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டுக்கும் ஏதாவது ஆதாரங்கள் இருக்கிறதா? கேரவன் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்னென்ன? வணக்கம், இது Madras Review. நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்கள் வர நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி ரிட்டையர்ட் ஆகி போறாரு. அந்த பதவிக்கு அடுத்த வரப்போற நீதிபதி யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சூரியகாந்த். இந்த ஜஸ்டிஸ் சூரியகாந்த் பத்தி ஒரு மிக முக்கியமான கட்டுரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி முப்பதாம் தேதி The Caravan பத்திரிகையில வெளிவந்திருக்கு. அந்த கட்டுரையினுடைய சாரம் என்ன அப்படின்னா, இந்த ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மீது பல்வேறு வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டுகளும் அது மட்டும் இல்லாமல் கரப்ஷன், லஞ்சம் ஊழல் வாங்கிய குற்றச்சாட்டுகளும் இருக்கும்போது இவர் எப்படி ஹிமாச்சல் பிரதேசனுடைய நீதிமன்றத்திற்கு தலைமை நீதிபதி ஆக்கப்பட்டார் அப்படிங்கறத மையமாக வச்சுதான் அந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கு. இந்த கட்டுரையை படிச்சு பார்த்தா நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. இப்ப அவர் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்க போறார். ஆனா அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியும் சரி, அவர் ஹிமாச்சல் பிரதேஷ் கோர்ட்டுக்கு தலைமை நீதிபதியாக ஆக்கப்படுவதற்கு முன்னாடி இவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது குறித்தான கடிதம் அன்றைய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்த எஸ் எச் கபாடியா அவர்களுக்கு அனுப்பப்பட்டுச்சு. அந்த கடிதம் இந்த கட்டுரையில் இணைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் மேல கரப்ஷன் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார் இல்லையா ஒரு பர்டிகுலர் நபர், அவர் பல டாக்குமெண்ட்டை இந்த கட்டுரைக்கு கொடுத்திருக்கிறார். அந்த டாக்குமெண்ட் எல்லாமே இந்த கட்டுரையில விரிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சோ இவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி அடிப்படையில இந்த சூரியகாந்த் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவர் ஹரியானாவை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அவர் வந்து அவருடைய சட்டப்படிப்பை முடிச்சுட்டு ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஹிசார் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல அவருடைய சட்ட பணிகளை துவங்குறாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஜூலை ஏழு ரெண்டாயிரத்துல ஹரியானா அரசாங்கத்தினுடைய அட்வொகேட் ஜெனரலாக போஸ்டிங் கிடைக்குது அவருக்கு. அதுக்கு பிறகு நாலு ஆண்டுகள் கழிச்சு ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலுல அதே பஞ்சாப் ஹரியானா கோர்ட்ல ஒரு ஜட்ஜாக எலிவேட் ஆகி போய் உட்கார்றாரு. ரெண்டாயிரத்தி நாலுல உட்கார்ந்துறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல சட்டப்படிப்பை முடிச்சவருக்கு ரெண்டாயிரத்தி நாலுல இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அவர் ஜட்ஜாக உயர்நீதிமன்றத்தில், அதாவது பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் வந்து உட்கார்றார். அவர் நீதிபதியாக பொறுப்பேற்று எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சதீஷ் ஜெயின் அப்படிங்கக்கூடிய சண்டிகரை சார்ந்த ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் மேன் ஒரு கடிதத்தை எஸ் எஸ் கபாடியா, அதாவது அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு அனுப்புறார். அந்த கடிதத்துல ஒரு சாரமாக என்ன சொல்றாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஏழு புள்ளி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் டாக்ஸ் எவேஷனாகவும் டியூவாகவும் மார்ச் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அதாவது இவர் நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் சில சொத்துக்களை வாங்கியதும் சில சொத்துக்களை வித்ததில் சில முறைகேடுகள் செய்திருக்கிறார் அப்படிங்கிறத அந்த கடிதத்தினுடைய சாரமா கொடுத்திருக்கிறாங்க. அதாவது சொத்தை வாங்கும் போதும் சரி, சொத்தை விற்கும் போதும் சரி, அந்த சொத்துக்களை டீஎவாலுவேட் பண்ணி அதனுடைய மதிப்பை குறைவாக பத்திரத்தில் காட்டி கருப்பு பணமாக அந்த சொத்துக்கு செட்டில்மெண்ட் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். இதுல ரெண்டு விதமான விஷயத்தை அவர் சொல்ல வர்றார். ஒன்னு கரப்ஷன் நடந்திருக்கு, இன்னொன்னு டாக்ஸ் எவேஷன், வரி ஏய்ப்பும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல வர்றார். இதை விட இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் போதைப் பொருள் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட நபருக்கு பெயில் கொடுப்பதற்காக இவருடைய உறவினர்கள் லஞ்சம் வாங்கியது குறித்தான ஆதாரங்களையும் கொடுத்திருக்கிறார்கள். சோ அப்ப இந்த மூணு விதமான குற்றச்சாட்டுகளுக்குமான ஆதாரங்களை இந்த கேரவன் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சொத்துக்களை வாங்கினதுல நடந்த வரி ஏய்ப்பும் ஊழலும். சோ அதுக்கு பாத்தீங்க அப்படின்னா, இந்த சதீஷ்குமார் ஜெயின் அப்படிங்கிறவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதம் அனுப்பிச்சார் இல்லையா, அந்த கடிதத்துக்கான ரிப்ளை பதினொன்னு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான ரிப்ளை திரும்பி வருது. அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, take note that the complaint cannot be entertained unless supported by verifiable materials and affidavit received within four weeks. அதாவது நான்கு வாரத்திற்குள் இந்த குற்றச்சாட்டு சம்பந்தமான அபிடவிட்டும் அது மட்டும் இல்லாம ஆதாரங்களும் கொடுக்கப்படவில்லை என்றால் இந்த வழக்கு வந்து கன்சிடர் பண்ணப்படாது அப்படின்னு சொல்லி அதே சதீஷ்குமார் ஜெயினுக்கு அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதி தரப்பிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கு. அதுக்கான காப்பியை கேரவன் பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா, இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினது வித்ததில் நடந்த டிரான்சாக்சன் இருக்கு பாத்தீங்களா, இது குறித்தான பத்திரங்கள் ஆதாரங்களை உச்சநீதிமன்றத்துக்கு அவர் அனுப்புறார். அதுல என்ன இருக்கு அப்படின்னா, அதாவது ஜெயினுடைய கம்ப்ளைண்ட் எக்ஸாக்டா என்ன சொல்ல வருது அப்படின்னா, திரு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் மூணு வீட்டை ரெனோவேட் பண்றதுக்காக இவர்கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. அது எங்க இருக்கக்கூடிய வீடு அப்படின்னா, an official residence in Chandigarh sector ten, அதுவும் a two bedroom property in the sector sixteen and fifteen acre farm house in Panchkula. இந்த மூணு ப்ராப்பர்ட்டியும் ரெனோவேட் பண்றதுக்காக, இது எல்லாமே ஹரியானால இருக்கு, இதை ரெனோவேட் பண்றதுக்காக இந்த சதீஷ் ஜெயின்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. The renovation of this property cost nineteen lakhs. பத்தொன்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த ஜெயின் அவர்கள் இதை ரெனோவேட் பண்ணிருக்கிறாரு. But Kant did not pay him even a single penny.
ஒரு பத்து காசு கூட இந்த ரெனோவேட் பண்ணதுக்கான விஷயத்தை அவர் தரவே இல்லை. யாரு? ஜஸ்டிஸ் சூரியகாந்த். அவர் நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் அவருடைய வீடுகளும் குடியிருப்பும் ஃபார்ம் ஹவுஸும் ரெனோவேட் பண்ணி கொடுத்தவருக்கு திருப்பி பணமே செட்டில் பண்ணல அப்படிங்கறதா அதில் அனுப்பப்பட்ட முதல் குற்றச்சாட்டு. இது ஜெயின் அவர்கள் அனுப்பிச்ச ஃபைல்டு அபிடேவிட் எப்பன்னா செப்டம்பர் மாதம். இந்த அபிடேவிட்ல இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு இது மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு பிறகு ஆகஸ்ட் மாசம் ஆறு லட்சம் ரூபாய் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் ஒரு செட்டில்மெண்டா கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்றாங்க. சோ அப்ப பத்தொன்பது லட்சம் ரூபாய்க்கு ரெனோவேட் பண்ணிருக்காங்க, அதுக்கான செட்டில்மெண்ட் தரல. இவர் வந்து நேரடியா உச்ச நீதிமன்றத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஆறு லட்சம் ரூபாய் மட்டும் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள்ட்ட இருந்து செட்டில்மெண்ட் நடந்திருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது வருதுன்னா, ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்களுக்கும் அந்த சண்டிகரை சார்ந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் மேன் இருக்கார் இல்லையா, திரு சதீஷ் ஜெயின், அவருக்கும் இடையில டிரான்சாக்சன் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிசினஸ் டிரான்சாக்சன் நடந்திருக்கு. இது ஃபேரா நடந்திருக்கா இல்ல தப்பா நடந்திருக்கா அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான ஒரு கேள்வியே. அது குறித்து இன்னும் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த சதீஷ்குமார் ஜெயின் அவர்கள் போட்ட அந்த கடிதம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆதாரங்களை கொடுத்தாருன்னு சொல்றாங்களே, அதுல என்ன இருக்கு அப்படின்னா, ரெண்டு வீடுகள், ரெண்டு வீடு யாருடையது? ஜஸ்டிஸ் சூரியகாந்தனுடைய ரெண்டு வீட்டை இவர் பொறுப்புக்கு எடுத்து அதை வித்து கொடுத்திருக்கிறார். அப்படி வித்து கொடுத்திருக்கும் போது ஸ்டேட் வேல்யூ, அது அரசு விலை இருக்கும் பாத்தீங்களா, அதை விட, அதாவது எக்ஸாக்டா அந்த கடிதத்துல என்ன இருக்கு அப்படின்னா, state value of the properties was significantly lesser than the actual cost of the transaction. அந்த வீட்டை அவர் வித்து எத்தனை எத்தனை கோடிக்கு வித்தாரோ அது இந்த டிரான்சாக்சன்ல காமிக்கப்படல, அதை விட லெஸ்ஸான விஷயத்தை போட்டு தான் இவங்க காமிச்சாரு. யாரு? ஜஸ்டிஸ் சூரியகாந்த் காமிச்சிருக்கிறாரு. அதை நான் தான் வித்து கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா, இப்போ ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறாங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு கோடிக்கு தான் வித்தோம், ஒரு கோடிக்கு தான் வித்தோம் அப்படின்னு டிரான்சாக்சன் பேப்பர்ல காமிச்சிருக்கிறார் நீதிபதி அப்படிங்கறதான் அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு. அதுல இன்னும் கூடுதல் தகவல் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அதாவது அரசு பத்திரத்தில் இருந்த தொகையை அவர் நேரடியா வங்கியின் மூலியமாக கொடுத்திருக்கிறார். பேலன்ஸ் அமௌண்ட்டை கேஷாக தனிப்பட்ட முறையில இவரை வச்சுதான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டாக்ஸ் எவேஷன் நடந்திருக்கு, வரி ஏய்ப்பு நடந்திருக்கு, ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும் இல்லையா, அந்த ஸ்டாம்ப் டியூட்டியும் எவேட் ஆயிருக்கு அப்படிங்கிறதா அவருடைய கருத்தா இருக்கு. இதுல முதல் விஷயம் என்னன்னா, ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பினாமி ப்ராப்பர்ட்டியை இவர் தான் வித்து கொடுத்திருக்கிறதாக அவர் அந்த கடிதத்தில் சொல்றாரு. அதாவது ஜெயின்ஸோட அபிடேவிட்ல என்ன மென்ஷன் பண்ணிருக்கு அப்படின்னா, மார்ச் ரெண்டாயிரத்தி பத்துல திரு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் வந்து அவர் அப்ரோச் பண்ணி அவருடைய பினாமி ஃபார்ம் ஹவுஸ், அதாவது நாகன் ரோடு குமார்ஹத்தி ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபார்ம் ஹவுஸை வித்து தர சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸுடைய வேல்யூ ரெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா, அதாவது ரெண்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா. பட் ஆனா அந்த சேல் டீட்ல எவ்வளவு காமிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வெறும் பதிமூணு லட்சம் தான் காமிக்கப்பட்டிருக்கு. பேலன்ஸ் அமௌண்ட் ரெண்டு கோடியே இருபது லட்சம் முழுக்க முழுக்க கேஷ்ல மட்டுமே டீல் பண்ணியிருக்கிறாங்க. இதை ஜெயின் தான் செஞ்சு கொடுத்திருக்கிறார். அதை அவர் ஒப்புக்கொண்டு அவரோட அபிடேவிட்ல சொல்லியிருக்கிறார். இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காண்டினுடைய இன்னொரு ப்ராப்பர்ட்டி விற்கிறாங்க. அந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அப்படின்னா நானூத்தி நாற்பத்தோரு ஸ்கொயர் மீட்டர் இருக்கக்கூடிய பஞ்சுகுலால் இருக்கக்கூடிய இன்னொரு ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய மொத்த மதிப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி பத்து கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கு. பட் ஆனா பத்திரத்துல எவ்வளவு போட்டிருக்காங்கன்னா ஒன்னு புள்ளி ஐம்பது, கிட்டத்தட்ட ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபான்னு போட்டுட்டு அது மூணு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கு. அதாவது பத்திரத்துல இருக்கக்கூடிய அமௌண்ட் அபிஷியலா வாங்கப்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாம மத்த அமௌண்ட் கேஷா வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதை அவர் மென்ஷன் பண்றார். இதை விட இன்னொரு முக்கியமான ப்ராப்பர்ட்டி அவர் பத்தி சொல்றாரு. ஜெய்ப்பூர் ராணியினுடைய வீட்டை இவர் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி வாங்கும் போது நடந்த பஞ்சாயத்தையும் அவர் சொல்றாரு. அதாவது இப்ப வந்து ரெண்டு ப்ராப்பர்ட்டி வித்ததுல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு பதிலாக இந்த ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் ஜெய்ப்பூர் ராணியினுடைய வீட்டை வாங்கியிருக்கிறாங்க. அந்த எப்ப வாங்கியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் வந்து வாங்கியிருக்காங்க. இப்ப இவங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல யார் இந்த ஜெய்ப்பூர் ராணி அவர்கள் வந்து பாஜக போய் சேர்ந்துட்டாங்க. சோ இப்ப ரெண்டாயிரத்தி பத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க. அந்த ப்ராப்பர்ட்டி டெல்லியில் இருக்கு. அந்த வீட்டினுடைய பரப்பளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா two eighty five square yard. எங்க இருக்கு அப்படின்னா கேபிட்டல்ஸ் கிரேட்டர் கைலாஷ்ல லொகேட் ஆயிருக்கு. இந்த ராணியினுடைய பேர் Diya Kumari, Prince of Jaipur, former royal family who joined the B J P party in two thousand thirteen, owned a house at the time. அவங்க தான் அந்த வீட்டை வச்சிருந்திருக்காங்க. Kant purchased it in September two thousand ten. September ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த வீட்டை அவர் வாங்கியிருக்கிறார். எவ்வளவுக்கு வாங்கியிருக்கார் அப்படின்னா மூணு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அவர் வாங்கியிருக்கிறார். ஆனா சேல்ஸ் டீட்ல எவ்வளவு போட்டிருக்காங்கன்னா வெறும் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் தான் போட்டிருக்காங்க. இந்த பேலன்ஸ் ரெண்டு கோடி ரூபாய் ஜட்ஜினுடைய மனைவி இந்த ராணியினுடைய வீடு, அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய இன்னொரு வீடு இருக்கு பாத்தீங்களா, மகாராணி பாக்கில் இருக்கக்கூடிய இன்னொரு வீட்டுல இந்த ஜட்ஜினுடைய மனைவி கொண்டு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த அபிடேவிட்ல அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். சோ அப்போ ப்ராப்பர்ட்டி ரெண்டு ப்ராப்பர்ட்டி வித்ததுலையும் லெஸ் வேல்யூ போட்டு கருப்பு பணமா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ப்ராப்பர்ட்டி அதாவது ஜெய்ப்பூர் ராணியினுடைய வீட்டை வாங்கினதுலையும் ஒரு குறிப்பிட்ட தொகை கருப்பு பணமா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத சொல்றாரு. இப்படி வேல்யூவை லோவா போட்டு காமிக்கும் போது டாக்ஸ் எவேஷன் நடக்கும். அது மட்டும் இல்லாம ஸ்டாம்ப் வேல்யூ குறைச்சு காமிக்கப்படும். இது ரெண்டுமே அரசியலமைப்பு சட்டத்தின்படி குற்றச்சாட்டு அப்படிங்கறத அவர் மென்ஷன் பண்ண வர்றாரு. சோ அப்ப ஏதோ ஒரு வகையில சொத்து வாங்க வித்ததுல இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறதாக இந்த அபிடேவிட் சொல்ல வருது. இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இதை விட மோசமான இன்னொரு குற்றச்சாட்டு வருது. இந்த குற்றச்சாட்டு வந்து அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இதே ஜெயின் இன்னொரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாரு. அதுல அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சுர்ஜித் சிங் அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றவாளி, அதாவது போதைப் பொருள் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர், அதாவது case under narcotic drug and psychotropic substance வச்சிருந்திருக்கிறார். அதுக்காக அவர் கைது செய்யப்பட்டு பஞ்சாப் ஜெயிலில் இருக்காரு. மேக்சிமம் ஜெயில் செக்யூரிட்டியில் இருக்கக்கூடிய பட்டியாலா ஜெயிலில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு லஞ்சம் வாங்கிட்டு அவருக்கு பெயில் கொடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அந்த லஞ்சத்தை யார் வாங்கியது அப்படின்னா இந்த ஜஸ்டிஸ் சூரியகாந்தனுடைய சகோதரர் மற்றும் நெஃப்யூ, இது இல்லாம ரெண்டு லாயர்ஸ், இவங்க இவருக்காக செயல்பட்டு இந்த பணத்தை வாங்குறாங்க. இது நடந்த காலகட்டம் அப்படிங்கிறது அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு இடைப்பட்ட காலகட்டத்தில் இது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவலை இதுல சொல்றாங்க. இது குறித்தும் என்ன விசாரணை நடத்தப்பட்டிருக்கு, இவர் வச்ச அலிகேஷன்ஸ் மீதான என்ன உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. சோ அப்ப இவர் மீது தொடர்ச்சியாக கரப்ஷன் குற்றச்சாட்டு, அது மட்டும் இல்லாம பெயிலுக்காக பணம் வாங்கினார் கரப்ஷன் குற்றச்சாட்டு அப்படின்னு பல குற்றச்சாட்டுக்களை இவர்கள் முன்வைக்கிறார்கள்.
இது உண்மையோ பொய்யோ, இதுக்கான ஆதாரங்கள் என்ன, இதுக்கான விசாரணை என்ன அப்படிங்கிறது ஒரு தனி ஏரியா. ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவர் ஹிமாச்சல் பிரதேசனுடைய ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியாக ப்ரமோட் ஆகி போகிறார். அந்த ப்ரமோஷன் ஆகக்கூடிய சமயத்துல பல சர்ச்சைகளை உச்சநீதிமன்றத்துல முன்னாள் நீதிபதிகளே எழுப்புறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அதாவது இந்த சூரியகாந்த் அவர்கள் பஞ்சாப் ஹரியானா கோர்ட்ல இருந்து ஒரு நீதிபதியாக இருந்து ஒரு தலைமை நீதிபதியாக ஹிமாச்சல் பிரதேச கோர்ட்டுக்கு போனா சீனியாரிட்டியின் அடிப்படையில போகணும். ஆனா இவருடைய எலிவேஷன், இவருடைய ப்ரமோஷன் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சீனியாரிட்டியின் அடிப்படையில் நடக்கல. இவரை விட சீனியராக இருந்த ஏ கே மிட்டல் அப்படிங்கிறவரை பைபாஸ் பண்ணி தான் இவரை கொண்டு போனாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நேரடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதியா இருந்த ஏ கே கோயல் அவர்கள் ஒரு விரிவான கடிதத்தின் மூலியமாக உச்சநீதிமன்றத்திற்கே அனுப்பிச்சு தெரிவிச்சிருக்கிறார். அந்த கடிதமும் இந்த கேரவன் பத்திரிகையில அட்டாச் பண்ணப்பட்டிருக்கு. யாரெல்லாம் பைபாஸ் பண்ணி யாரெல்லாம் லாபி பண்ணி இவர் அனுப்பிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை அந்த கடிதத்துல உச்சநீதிமன்றத்தில் முன்னாள் ஜஸ்டிஸ் ஏ கே கோயல் அவர்கள் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்திருக்கிறார். இவர் ஹிமாச்சல் பிரதேசனுடைய ஹைகோர்ட்டுக்கு ப்ரமோஷன் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த ப்ரமோஷனுக்கான ஆர்டர் வந்து ரெண்டே நாள்ல யார் இந்த ஏ கே கோயல் அவர்கள் நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு, அவர் அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர், இது தவறு அப்படின்னு சொல்லி ரெக்ரெட் பண்ணி ஒரு கடிதத்தை அனுப்பிச்சிருக்கிறார். சீனியாரிட்டி அடிப்படையில் இவரை விட மிட்டல் அவர்கள் ரொம்ப முக்கியமானவர், நேர்மையானவர், இவர் வராம எப்படி இவரை கொண்டு வர்றீங்க அப்படிங்கிற மாதிரியான முக்கியமான விஷயத்தை சொல்றார். ரெண்டாவது, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி கரப்ஷன், காஸ்டிசம் இது மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும்போது எப்படி இவரை நீங்க கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் அந்த கடிதத்துல ரொம்ப டீட்டெயிலா எடுத்து காமிச்சிருக்கிறார். அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அந்த மினிட்ஸ்லயே அது மென்ஷன் ஆயிருக்கு. என்ன மினிட்ஸ்ல அப்படின்னா, இந்த கொலீஜியம் டிஸ்கஷன் வரும் பாத்தீங்களா, அந்த கொலீஜியம் டிஸ்கஷன் மினிட்ஸ்லயே இது வந்திருக்கு. அந்த மினிட்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா, though Mister Justice A K Mittal is a senior to Mister Justice Suryakant in the seniority of the judges of the Punjab and Haryana Court, having regard to all relevant factors and since we consider Mister Justice Suryakant more suitable than Mister Justice A K Mittal, we have recommending the name of the letter for the present for the appointment as a Chief Justice. இவரை சீஃப் ஜஸ்டிஸ் அப்பாயின்ட் பண்றதுக்கு அவரை விட இவர் பெட்டர்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கப்படுது பாத்தீங்களா. அந்த மினிட்டையும் எடுத்து வெளியே போட்டு பல கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இவரை விட எந்த வகையில் இவர் நேர்மையானவர், அதாவது சூட்டபிளானவர் அப்படிங்கிற கேள்வியை ஏ கே கோயல் அவர்கள் கேள்வியா கேட்டிருக்கிறார். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அது ஒரு கான்பிடன்ஷியல் லெட்டர். அந்த லெட்டர் ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எழுதப்பட்டிருக்கு. ஆறு பக்கம் கொண்ட அந்த கடிதம் கேரவன் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறாங்க. திரு ஆதர்ஷ் குமார் கோயல் அப்படிங்கக்கூடிய நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அவர்கள் அவருடைய லெட்டர் பேட்ல இருந்து எழுதின அந்த கடிதமே வெளியே வந்திருக்கு. அந்த கடிதத்துடைய சாரம் என்ன அப்படின்னா, இவர் மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது எப்படி நீங்க வந்து மிஸ்ரா அவர்களை வந்து சீனியாரிட்டியின் அடிப்படையில் இருக்கும்போது புறக்கணிச்சுட்டு இவரை கொண்டு வந்ததுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை நேரடியாக உச்சநீதிமன்றத்திலேயே கேட்டிருக்கிறார். இதுல ரொம்ப முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இவர் ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு தலைமை நீதிபதியா போகிறதுக்கு முன்னாடி இந்த டிஸ்கஷன் நடக்குது. உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கொலீஜியம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்ததுக்கு பிறகும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கொலீஜியம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்ததுக்கு பிறகும் மத்திய அரசாங்கம் இதை ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மாசத்துக்கு இந்த ஜஸ்டிஸ் சூரியகாந்தை எலிவேட் பண்ணி அப்ப ப்ரொமோஷன் கொடுத்து அனுப்பாம வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு இது எப்படி நடக்குது அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக திரு ரஞ்சன் கோகாய் அவர்கள் வர்றாரு. அவர் வந்த உடனே திரு சூரியகாந்த் அவர்களுக்கு எலிவேட் பண்ணி அவர் வந்து தலைமை நீதிபதியாக கொண்டு வர்றார். பிற்பாடு அவர் உச்ச நீதிமன்றத்துக்கே நீதிபதியாகவும் கொண்டு வர்றாங்க. சோ இப்பதான் ஜஸ்டிஸ் கோயல் அவர்கள் என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, எதற்காக அரசாங்கம் இவ்வளவு காலம் அதை கிடப்பில் போட்டு வைத்திருந்தார்கள், ஏன் அவருக்கு எலிவேட் பண்ணாம வச்சிருந்தீங்க, இப்ப திடீர்னு ரஞ்சன் கோகாய் அவர்கள் வந்ததுக்கு பிறகு ஏன் அவரை எலிவேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்தாக என்ன சொல்றாரு அப்படின்னா, திரு ரஞ்சன் கோகாய், அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்து கொலீஜியத்துல இவரை ரெக்கமெண்ட் பண்ணார் பாத்தீங்களா, அவருக்கும் இவருக்கும் மாட்ட தனிப்பட்ட நட்பு குறித்து சில தகவல்களையும் வெளியிடுகிறார். அந்த கடிதத்தை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது குறித்தான மிக விரிவான டீட்டெயிலான விஷயங்கள் இருக்கு. சோ அப்ப இது மாதிரியான பல்வேறு கேள்விகளை தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதிகளும் சரி, அது மட்டும் இல்லாம பல்வேறு தரப்புகளும் முன்வைக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு, இவ்வளவு விஷயங்கள் வந்திருக்கும் போது அவர் மேல ஏன் ஒரு இண்டிபெண்ட் ப்ராப் நடத்தப்படவே இல்லை அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ப்ராப்பர்ட்டி வித்து வாங்கின திரு ரியல் எஸ்டேட் ஓனரா இருக்கக்கூடிய சதீஷ்குமார் ஜெயின் இருக்கார் இல்லையா, அவருடைய குற்றச்சாட்டு குறித்தும் ஏன் ஒரு முழுமையான விசாரணை நடத்தப்படவில்லை அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த கட்டுரையினுடைய சாரமாக என்ன இருக்கு அப்படின்னா, இவரை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக கொண்டு வருவதற்காகவே இது மாதிரியான பைபாஸ் வேலைகள் நடந்திருக்கிறா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அவர் எழுப்புறார். இது மாதிரியான பல குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குறிப்பாக திரு ரஞ்சன் கோகாய் அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு தலைமை நீதிபதியாக வந்து உட்கார்ந்து கொலீஜியம் தலைவராக வந்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் அடுத்தடுத்தடுத்த எலிவேஷன் நடந்திருக்கு. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவர் ஹிமாச்சல் பிரதேசனுடைய நீதிமன்றத்துக்கு ஹைகோர்ட்டுக்கு தலைமை நீதிபதியாக போகிறார். அதுக்கு பிறகு ஒன்பது மே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே ரஞ்சன் கோகாய் வந்து கொலீஜியத்தினுடைய தலைவராகவும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா இவரை உச்சநீதிமன்றத்திற்கு நீதிபதியாக வருவதற்காக ப்ரொமோட் பண்றாங்க. ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு மோஸ்ட் எலிவேஷன் பீரியட். அப்ப அந்த எலிவேஷனுடைய சக்சஸ் எப்ப நடக்குது அப்படின்னா மே இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவரை அப்பாயிண்டே பண்ணிடுறாங்க. சோ அந்த சீனியாரிட்டின் அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா இப்ப இந்த நவம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு இவர் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக வரப்போகிறார். இவர் பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்க போகிறார். அப்ப இந்த கட்டுரையினுடைய சாரம் என்ன அப்படின்னா, இவ்வளவு குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்கிறாங்க, என்ன ஆய்வுகள் நடத்தப்பட்டிருக்கு, இது குறித்தான தகவல்கள் என்ன நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி ஒருத்தர் வந்து ஜட்ஜா வரணும் அப்படின்னா கொலீஜியம் மட்டும் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது, இந்தியாவினுடைய உளவு பிரிவு அறிக்கை கொடுத்திருக்கணும். அப்ப உளவு பிரிவினுடைய அறிக்கை என்ன அப்படிங்கிற கேள்வியும் வந்திருக்கு. இதுதான் அந்த ஒட்டுமொத்த கட்டுரையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல்.